அச்சோ டைம் ஆச்சு, எனக்கு இவ்வளோ நேரம் ஒதுக்கிட்டோமே, பஸ் வேறு வரப்போகுது, என்ன கிளம்பணும். என்னம்மா நானும் இப்போ தான் வந்துச்சேன். அதான் சும்மா கீரையை போட்டு கீரை சாதம் வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரு நாளைக்கு கொண்டு போ, நாளைக்கு நான் வெளில நினச்சி உங்க நல்லா சமைச்சிக்கிறேன். என்னம்மா இன்னைக்கும் கீரை சாதம் தானம்மா? கொஞ்சம் வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தேனம்மா. நீங்கள் சும்மா தானே வீட்டில் இருக்கீங்க, எனக்கு இது கூட செய்யக்கூடாதா? சரி இருக்கட்டும் விட்டு, பரவாயில்ல, நான் போகிறேன். சரி சரி கிளம்பு, பஸ் வரப்போகுது. Good morning teacher. ஆமாங்க டீச்சர், போய் கிளாஸ் கவனிக்கிற எப்பயே டைம் ஆச்சு.
பரவாயில்ல, இன்னைக்கு வேகமாவே கிளம்பி வந்துறீங்க.
Good morning students. சரி கிளாஸ் ஆரம்பிக்கிறேன், பாருங்க கவனிங்க எல்லாரும். இன்னைக்கு பனி எப்படி உருவாகுதுன்னு உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். எல்லாம் கவனிச்சுக்கோங்க, நான் இடையில கொஸ்டின் கேட்பேன். சரி இதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அந்த மாதிரி சொல்லுங்க எல்லாரும்.
மிஸ், அது வானத்துல இருந்து கொட்டும் மிஸ், வெள்ளை கலர்ல இருக்கும் மிஸ். அப்புறம் அதை தொட்டா சில்லுன்னு இருக்கும் மிஸ்.
ஆ குட், சூப்பராக சொல்லிட்டேன். மற்றவங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
மிஸ், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அதை காப்பி பண்ணி சொல்லிட்டியா மிஸ்?
ஆ சரி சரி, உட்காரு உட்காரு. சரி நான் சொல்கிறேன் கேளுங்க. நைட் நேரத்தில் காற்றை விட பூமி சில்லுன்னு இருக்கும்போது காற்றுல இருக்கிற ஆவி வந்து சில்லுன்னு இருக்கிற தரைப்பகுதியில் இலை மேலே, செடி மேலே, இலை பொருள் மேலே எல்லாம் காலையில் வந்து அப்படியே படிச்சு படிஞ்சிருக்கும். அப்போ அது உறைஞ்சு பனி துவளையாக மாறும். பூமி ரொம்ப சில்லுன்னு இருக்கும்போது ஈர ஆவி இறுகி உறை பனியாகும். சூடான தண்ணி ஆவியாக மாறி நிலத்தின் மேல் பகுதியில் வரும்போது அங்கே குளிர்ச்சியான காற்று சேரும். அதனால் கண்ணுக்கு தெரியாத நீராவி கண்ணுக்கு தெரியக்கூடிய பனியாக மாறும். இப்போ பனியில் மிகச்சிறிய நீர்த்துளியை தான் கலந்திருக்கும்.
மிஸ், அப்பனா பனியில பேய் இருக்குமா மிஸ்?
பேயா? என்னடா சொல்கிற நீ?
நீங்க தானே சொன்னீங்க மிஸ், பூமி ரொம்ப சில்லுன்னு இருக்கும்போது ஈரத்துல இருக்கிற ஆவிலாம் இறுகி பனியாகும்னு.
டேய் இந்த இடத்துல ஆவினா பேய் இல்லடா. நீ உங்கள் வீட்டில் சட்டியில் தண்ணி ஏதாச்சும் கொதிக்க வச்சிருக்கும் போது மூடி வச்சிருப்பாங்கல்ல, அதை திறந்து எடுத்து பாரேன். அப்போ குஃபுன்னு அடிக்கும்ல, கையில சுட்டுதுன்னு கத்துவில்ல, அதுதான் ஆவி. சரியா?
ஓ அப்படியா மிஸ், சரிங்க மிஸ்.
அப்பா இவங்க கிளாஸ் எடுக்கிறதுல நான் ஒரு வழியாயிருவேன் போல.